பையன் இல்லை, இப்போ தவறிட்டான். அவனுக்காக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பட்டு விஜய்க்கு தான் சப்போர்ட். ஆனால்
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இருக்கு. நேற்று நேற்று வரையும் இல்லை இல்லையா, சாயங்காலம் ரெடி பண்ணாங்க நல்லா. தண்ணியெல்லாம் அருமையான தண்ணி.
இது நல்லபடியாக ஓடி ஒரு கின்னஸ் புக்கில் சாதனை படைக்கும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒருவர் ஜெயிப்பார், வெற்றி நமது.
சரி, ஒரு ஆறுநூறு பேர் வந்திருக்கோம். பவுன்சர்ஸ் கொஞ்சம் பாதுகாப்பாக வந்திருக்கோம்.
பொதுமக்களை வந்து செக் பண்ணி நீட்டாக உள்ள அனுப்புறது, வேறு எதுவும் சண்டை சச்சரவுகள் நடக்காமல் இருக்குது.
இன்னைக்கு காலையிலே கூட நம்ம புருஸ்லி ஆனந்த் சார் வந்து நமக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணி எங்களை நம்பி தான் மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு என்கரேஜ் பண்ணிட்டு போனார். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு நேரில் பார்க்கும்போது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இந்த ஒரு மாநாடு மக்களுக்கு பெரிய ஒரு திருப்புமுனையாக இருக்கும்.
நான் விஜயோட ஃபேனு. என் பையனுக்கு வந்து விஜயோட ஃபேனு. It's not more. பையன் இல்லை, இப்போ தவறிட்டான். அதனால அவனுக்காக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பட்டு விஜய்க்கு தான் சப்போர்ட். ஆனால்
நாளைக்கு விஜய் அங்கிளை பார்க்க வந்திருக்கோம்.
Taste Daily. Taste the Daily.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
என் பேர் குமார். நான் சென்னையிலேருந்து ஒர்க் முட்டு வேலைக்கு முடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கிறேன் தளபதியை பார்க்கறதுக்காக. தளபதியோட தரிசனம் வேணுன்றதுக்காக இவ்வளோ ஆசையாக வந்திருக்கிறேன். எனக்கு தளபதினா ரொம்ப பிடிக்கும். மாநாடு வெற்றிகரமாக ஓடும். இது நல்லபடியாக ஓடி ஒரு கின்னஸ் புக்கில் சாதனை படைக்கும். தளபதியே இன்னும் நல்லா முன்னேறி வருவார். இன்னும் தமிழ் மக்களுக்குன்னு எல்லாருக்கும் நல்லா செய்வார். க்ரௌடு இதை விக்கிரவாண்டியிலோட வந்ததோட இன்னும் இது அதை அதை விட தாண்டி வரும். இன்னும் இன்னும் நம்ம மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. நைட்டுக்குள்ளே இன்னும் கும்மி ஆரம்பிச்சிடும். நாளைக்கு இன்னும் வந்துட்டு இருப்பாங்க. நாளைக்கு மேலே தான் தெரியும் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்ட்டு தெரியும். இன்னும் இதுக்கே ஆளுங்க விடு இன்னும் வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இதுக்கு உள்ளே போலீஸ் அலோட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா இன்னும் விக்கிரவாண்டியில் ஏற்கனவே பாதி பேர் இது பண்ணி விட்டாங்க, வெளில அனுப்பி விட்டாங்க. அதேமாரி தளபதி பீச்சில் மா மீட்டிங் வச்சதுக்கு அதுக்கே பாதி பேர் அனுப்பி விட்டாங்க ரிட்டர்னு. இதுக்கு என்னன்னு தெரியல. பார்ப்போம். தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒருவர் ஜெயிப்பார், வெற்றி நமது.
அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணீர் தண்ணீர் வசதி, ஃபயர் இன்ஜின்ஸ், ஆம்புலன்ஸ், மருத்துவ வசதி எல்லாமே இருக்குது. அது வர தொண்டர்கள் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லாம் சேஃபாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களை வர வச்சிருக்கோம். ஒரு ஆறுநூறு பேர் வந்திருக்கோம். பவுன்சர்ஸ் கொஞ்சம் பாதுகாப்பாக வந்திருக்கோம்.
எங்கள் குரூப்பில் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேலே இருக்கிறோம். தனியாக ஒவ்வொரு இது தனியாக இருக்கிறோம்.
ம்.
எங்கள் பணி வந்து எது வேறு எதுவும் அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்துடாமல் இருக்கிறதுக்கு பொதுமக்களை வந்து செக் பண்ணி நீட்டாக உள்ள அனுப்புறது, வேறு எதுவும் சண்டை சச்சரவுகள் நடக்காமல் இருக்கிறது, அவங்கள வந்து பாதுகாப்பாக இரு இருக்கிற வரையும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்.
பணிகள் என்ன? இப்போ இப்போ தண்ணீர் வசதி உங்களுக்கு உள்ளே?
அந்த மாதிரி பார்த்துக்கிறதுக்கு. தண்ணீர் வசதி உள்ளே இருக்குது. பூரா அங்கங்கே அங்கங்கே பைப்பு போட்டிருக்காங்க. அங்கே பைப்பு போட்டிருக்காங்க, அந்த சைடு பைப்பு போட்டிருக்காங்க, எல்லா பக்கத்துமே இப்போ பைப் போட்டிருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
விஐபி சைடெலாம் மெயினாக உள்ளே தண்ணி பைப்பு வசதியெல்லாம் இருக்குது.
ம். உங்க உங்கதா?
பத்தாக்குறைக்கு வெளியில் டேங்க் வேறு வச்சுருக்குறாங்க.
ம். ம். ம்.
லெட்டின் வசதி பார்த்திங்கன்னா இந்த சைடு இந்த சைடு நிறையா இருக்குது.
ம்.
அதே மாதிரி இந்த சைடும் பார்த்தீங்கன்னாலும் இந்த சைடும் லெட்டின் வசதி இருக்குது, பேக் சைடும் இருக்குது.
ம். ம்.
சாப்பாட்டுக்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ம். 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 சாப்பாடு ச சாப்
தீ தீயணைப்பு இப்போ வந்து இப்போதைக்கு ஒன்றும் வரல இன்னும்.
ம்.
சா சாயங்காலத்துக்கு மேலே தீயணைப்பு வண்டியும் ஆம்புலன்ஸ் வண்டியும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
கொஞ்சம் விஐபின்றது வந்து கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்குறாங்க.
ஆ. பாஸ் இஷ்யூ பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அதுக்கடுத்து வர்ற பூரா நார்மலாக எல்லோரும் எல்லாருமே வந்து பார்க்கலாம், வைக்கலாம்.
ம். யார் வந்தாலும் வரிசையா அலோ
வரிசையாக லைனாக வர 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 அப்படியே பின்னாடி வந்துக்கலாம்.
அலோவ் பண்றீங்க.
ஆமாம், தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வந்துகிட்டு இருக்கு. நேற்று நேற்று வரையும் இல்லை இல்லையா, சாயங்காலம் ரெடி பண்ணாங்க. நல்லா வரும், நல்லாயிருக்கு. தண்ணியெல்லாம் அருமையான தண்ணி. பூரா அங்கே டேங்க் வச்சுருக்குறாங்க, அங்கங்கே டேங்க் வச்சுருக்குறாங்க. பூரா பாதுகாப்பு எச்சரிக்கை பூரா நான் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க தண்ணிக்கு குழாய் எப்படி கொண்டு வந்திருக்கீங்க?
குழாய் வெளியில் அவுட்டரில் போட்டிருக்காங்க சார்.
சரி.
அங்கேருந்து மண்ணுக்குள்ளே பதிச்சு கொண்டாந்துருக்குறாங்க.
மண்ணுக்குள்ள பதிச்சிட்டீங்க.
மண்ணுக்குள்ளே பதிச்சு எல்லா பக்கட்டும் இருக்குது. இங்கே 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 பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இங்கே ஒரு நாலு பைப்புங்களா.
ம். ம்.
இதே இது அப்படி ஆப்போசிட் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஆ. மொத்தம் எவ்வளோ எவ்வளோ பைப்ஸ் இருக்கும் இந்த மாதிரி?
ஒவ்வொரு இதுக்கும் எட்டு பத்து பைப்பு மேலே போட்டிருக்காங்க ஒவ்வொரு செக்ஷனுக்கும்.
போட்டிருக்கீங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முப்பது அடி இருக்கும், முப்பதுக்கு முப்பது இருக்கும்.
ஓகே. ஆ. ம்.
இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கிட்டு நாலு, இங்கிட்டு நாலு, சைடில் நாலு, மொத்தம் பன்னெண்டு இதுக்கு போட்டிருக்கோம்.
ம். ஓகே. நீங்கள் கிளாஸ் வச்சு அவங்களுக்கு கொடுத்துருவீங்க அப்படியே தண்ணி?
ஆ ஆமாம், கிளாஸு ஆட இப்போ வைக்க இன்னும் இது பண்ணல, ஆனால் கிளாஸ் வச்சுருவாங்க.
ம். ம்.
தண்ணி மட்டும் இப்போதைக்கு எல்லாம் ரெடி பண்ணுறக்காண்டி இன்னும் பொதுமக்கள் மீடியா யாரும் உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல.
பண்ணிட்டு. ம். ம்.
இப்போ நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட வாசி உங்களை அலோவ் பண்ணியிருக்காங்க.
சரி, சரி.
வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சேஃப்டி பவுன்சர் சொல்லுவாங்க, சஃபாரி ஒர்க்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தாங்க இன்றைக்கி காலையிலே ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி ஆல் செட்டிங் எல்லாமே வந்து சூப்பராக நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் வந்து பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வேலை இன்னும் வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஃபுல்லாக எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிடுவாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து ஒவ்வொருமே பார்த்து பார்த்து செட் பண்ணி இன்றைக்கி ஒரு மாநாடுக்கு ஒரு பெரியவங்க வரவங்களா இருக்கட்டும், ஒரு வயசான முடியாதவங்க இருக்கட்டும், எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா வசதியுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சைடெலாம் போனீங்கன்னா டாய்லெட்ஸ் எல்லா வசதியும் இருக்குது. இந்த சைடு வந்து என்னென்ன தேவை மக்களுக்கு, அது இல்லாமல் அந்தந்த இடத்துல டேப் அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டேப்பு இதெல்லாம் தண்ணி வசதி எல்லாம் சூப்பராக இருக்குது. எந்த ஒரு பைப்லேயுமே கம்மியாகவோ இல்லை விட்டு வரதோ இல்லை, எல்லாமே ஃபுல் டேங்க் பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாநாடு வேறு லெவல் நடக்கும். நம்ம விஜய் சாருக்கு வேறு பெரிய மாற்றமாக தான் இருக்கும். இன்னைக்கு காலையிலே கூட நம்ம புருஸ்லி ஆனந்த் சார் வந்து நமக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணி எங்களை நம்பி தான் மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு என்கரேஜ் பண்ணிட்டு போனார். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு நேரில் பார்க்கும்போது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இந்த ஒரு மாநாடு மக்களுக்கு பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Vijay வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். நான் விஜயோட ஃபேனு. என் பையனுக்கு வந்து விஜயோட ஃபேனு. It's not more பையன் இல்லை, இப்போ தவறிட்டான். அதனால் அவனுக்காக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பட்டு விஜய்க்கு தான் சப்போர்ட். ஆனால் அடுத்த எலெக்ஷனில் வந்து விஜய்க்கு தான் சப்போர்ட் கண்டிப்பான முறையில்.
இன்னைக்கு நாங்கள் விஜய் அங்கிளை பார்க்க வந்திருக்கோம். என் என் பேர் நசிரியா. நாங்கள் காநட்டூர் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். நாளைக்கு விஜய் அங்கிளை பார்க்க வந்திருக்கோம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Taste Daily. Taste the Daily.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.